மாத்தூர் தொட்டி பாலம் பகுதி. இங்கே சில சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்திருக்கிறார்கள். அவர்களை பார்ப்போம். இங்கே ஒரு முதலாளியும் இருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சுற்றுலா வந்தீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சாருக்கு எந்த ஊர்?
திருச்சி.
எப்படி திருச்சிக்கும் நம்ம கன்னியாகுமரி வந்தவர் எப்படி இருக்கு?
திருச்சியில் ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ ஆ
கன்னியாகுமரி ஊட்டி மாதிரி அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஊட்டி மாதிரி அருமையாக இருக்கு இல்லையா? சரி சரி. இதுக்கு முன்னால் கன்னியாகுமரி வந்திருக்கா நீங்கள்?
வந்திருக்கேன் வந்திருக்கேன், பல தடவை வந்திருக்கேன்.
வந்திருக்கா? சரி, இங்கே முன்னால் வந்ததுக்கு இப்போ இருக்கு என்ன வித்தியாசம், என்ன தெரியுது?
ஒன்றும் வித்தியாசம் தெரியல, அப்படியே தான் இருக்குது கன்னியாகுமரி.
அப்படிதான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வளர்ச்சி ஒன்றும் ஆன மாதிரி தெரியலையா?
வளர்ச்சி அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் வந்து என்னைக்காவது ஒரு நாள் தானே வரோம். அதனால் அந்த வளர்ச்சியை வந்து எங்களால் கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
ஓ முடியலையா? இல்லை முன்னால் வரும்போது விவசாய நிலங்கள் அப்படி இருந்து, கட்டடங்கள் அப்படி இருந்து, வறுமையில் இருந்து, இப்போ கொஞ்சம் செழிப்பாக இருக்குது அப்படியெல்லாம் தோணும் இல்லையா?
ஆ ஆ ஆ அப்படிலாம் ஒன்றும் தோணலை, செழிப்பாக தான் இருக்க மாதிரி தான் இருக்குது.
ஆ சரி. ஆ சரி, இங்கே பிடிச்ச விஷயம் என்ன, பிடிக்காத விஷயம் என்ன கன்னியாகுமரியில்?
இங்கே பிடிச்ச விஷயங்கள் நிறைய மரங்கள் இருக்குது.
ஆ
எப்பவுமே பச்சை பசேன்னு இருக்குது.
ஆ
எங்கேயே தங்கிடலாமான்னு கூட தோணுது.
இங்கே தங்கலான்னு தோணுது இல்லையா?
ஆ அப்படி ஒரு இடமா இருக்குது கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆ ஆ இங்கே வயல்களை பார்க்க முடியல. இங்கே எல்லாம் மரம் மரமாக இருக்குது.
வயல் பார்க்க முடியல. ஆமாம், மரம். ஆமாம், மரம் மரமாக இருக்குது.
மரம் முன்னால் வயல்கள் நிறைய இருந்து இப்போ அந்த வயலையும் வந்து ரப்பர் மரமாக ஆகிட்டாங்க.
ஆ ஆ ஓ, ரப்பர் மரமாக ஆகிட்டாங்க.
ரப்பர் மரம்.
ஆ ஆ
ஆமாம், ரப்பர் மரம். அந்த தோட்டங்களை பார்த்தீங்களா? பைனாப்பிள் தோட்டம், இப்படி எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாம், பைனாப்பிள் தோட்டம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே முன்னால் இருந்த அளவுக்கு உழைப்பாளிகள் இப்போ இல்லை.
ஆ ஆ
முன்னால் தினக்கூலி அப்படின்னு நிறைய வயல் வேலை நடக்கும். இப்போ அந்த அளவு இல்லை.
ஆ ஆ எல்லா ஊர்லேயும் அப்படி தான் இருக்குது.
இப்போ எல்லாம் உங்கள்
தினக்கூலி வயல் விவசாயத்தை யாருமே இப்போ நம்புறதில்ல. விவசாயம் யாருமே பண்ணுறதே இல்லை.
ஊரில் அப்படி தான் இருக்கா?
அப்படி தான் எங்கள் ஊர்லேயும் அப்படி தான் இருக்குது.
சரி சரி சரி.
விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல யாரும்.
இங்கே எப்படி இருந்தால் நல்லா இருக்குது இதை விட?
எப்படி
இனி மாற்றம் முன்னேற்றம் வர்றதுக்கு எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்?
இங்கே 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 இங்கேங்களா?
ஆமாம், இங்கே இல்லை, பொதுவாக நம்ம நீங்கள்
பொதுவாகவே இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசாங்க திட்டம் வந்து ஒரு நல்ல திட்டமே இல்லை. எந்த அரசாங்கம் வந்தாலுமே.
அப்படிதான் எல்லாம் எல்லாம் அப்படி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. எல்லா அரசாங்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க.
அப்படிதான் இருக்கு இல்லையா? இருக்க ஆளுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்குது எப்போவுமே.
ஆமாம், இருக்கிற.
இல்லாதவன் கஷ்டப்பட்டு தான் இருக்கான்.
ஆமாம் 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 ஆமாம்
என்ன சலுகை செய்தாலும் முன்னேற்றம் காண முடியல இல்லையா?
ஆமாம். முன்னேற்றத்தை காண முடியல.
நம்ம நம்ம வெளிநாடு மாதிரி வரணும்.
தனிநபருடைய வருமானம் உயர மாட்டேங்குது. நாட்டினுடைய பொருளாதாரம் உயர மாட்டேங்குது.
சிங்கப்பூர் மலேசியா மாதிரி நல்ல ஒரு துபாய் மாதிரி நல்லா முன்னேறணும்.
ஆமாம், துபாய் மாதிரி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்க முடியல மாட்டேங்குது.
பார்க்க முடியல இல்லையா?
பாலைவன நாடு துபாயிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ முன்னேற்றத்தை கொடுத்துருக்காங்க.
முன்னேற்றம் கொண்டு வந்திருக்கு.
ஆமாம், சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கூட கிடையாது அங்கே குடிக்க.
அப்போ நம்ம எல்லா வசதியும் ஆ ஆ அங்கே தண்ணி இல்லாத இடத்துல நல்லா இருக்குது.
ஆமாம், ஆனால் தண்ணி இல்லாத இடத்துல அந்த நாட்டை எப்படி கொண்டு வச்சுருக்காங்க.
ஆ
ஆனால் நம்ம நாட்டில் எல்லா வளங்களுமே இருந்துமே நம்ம நாடு முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு தெரியல.
முன்னேறாம காரணம் என்ன தெரியல இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச அரசியல்வாதி தான் நினைக்கிறேன் நான் காரணங்கள்.
அப்படியா? அப்போ நம்ம என்னென்னா நீங்களே ஒரு அரசியல் தலைவர் ஆக வேண்டியதுதான்.
ஆ அப்படியா?
தலைவராகி ஆமாம் ஒரு
ஆ நம்மளும் ஆகி அதே மாதிரி சாக்கடை ஆகி நம்மளும் அவங்கள மாதிரி மாற்றிட்டோம்னா என்ன பண்ணுறது?
ஆமாம், இது ஆப்ரஹாம்னு சொல்லி ஒரு இவர் இருந்தாராம், அதிபர், அமெரிக்கா அதிபர்.
ஆ ஆ அப்போ ஆ
அவர் வந்து சாதாரண ஒரு தொழிலாளிக்கு மகன்தான்.
சரி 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 சரி.
அதனால் நம்ம முயன்றா நடக்கும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்களும் வந்து முதல்வராகி மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும்.
ம் இல்லை, நம்ம இன்னைக்கு பொருளாதாரத்தை ஈட்டுறதே பெரிய விஷயமா இருக்குது.
அப்படியா?
இதில் அதில் பார்க்கும்போது இந்த பொது விஷயங்களுக்கு வர்றதே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது.
இல்லை, அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது தலைவரை.
ம்
அன்னைக்கு ஆப்ரஹாம் லிங்கன் மகன் நினச்சிருந்தாருன்னா அமெரிக்காவுடைய அதிபராக முடியுமா?
கண்டிப்பாக
அதனால பொருளாதாரம் தடை கிடையாது.
ரைட்டு, வாஸ்தவம்.
இன்னைக்கு எல்லாரும் மன்னர் ஆகலாம், முதல்வர் ஆகலாம்.
கண்டிப்பாக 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 மன்னர் ஆகலாங்க.
அப்போ நீங்களும் முயற்சி பண்ணுங்க, நல்ல ஆட்சி கொடுங்க.
கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன், முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு எம்எல்ஏ, எம்பி, முதல்வர்.
எல்லாருக்குமே மனசுக்குள்ளே நாடு நல்லா இருக்கணும்னு ஆசை இருக்குது.
ஆமாம், நம்ம தலைவர் நம்ம பிரதமர் இருக்கார் இல்லையா, அவரு கூட அந்த காலத்தில் டீ விட்டாருன்னு சொல்லியிருக்காங்க, சொன்னாங்க.
ஆனால் அதுக்கான முன்னேற்றத்தை தான் யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டீ விட்டவரே பிரதமர் ஆயிருக்காரு.
ரைட்டு. ஆயிருக்காரு ஆயிருக்காரு.
நீங்கள் அவருக்கு என்ன பெரிய விஷயமா
ஆனால் ஆயிருந்தாலும் இந்த டீ வித்த மாதிரி அது இன்னைக்கு நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாரே. ஒரு சாதாரண மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அந்த கஷ்டத்தை உணர்ந்தவர் தானே அவர்.
நினச்சி பார்க்க மாட்டல? இல்லை, நினச்சி பார்க்காம கிடையாது.
ம்
முன்னால் இருந்ததை விட இன்னைக்கு அனைவருக்கும் லோனு, வீடு, நிறைய விஷயங்கள் செய்துட்டு தான் இருக்குது.
ம் ம் ம்
அதை பயன்படுத்தலை மக்கள். நிறைய மக்கள் வந்து என்னென்ன இருக்குது, திட்டம் இருக்குன்னே தெரியல, தெரியாமலே விட்டு விட்டு போகுது.
ம் ம் ம். தெரியல தெரியல. ஆமாம் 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 ஆமாம்.
அது விழித்து கொண்டவரெல்லாம் பிழைத்து கொண்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விழித்து கொண்டவங்க பிழைச்சிருவாங்க.
ம் ம் ம். பிழைச்சிட்டாங்க.
நம்ம சில ஆட்கள் விழிக்காமல் இருக்கான், இருந்துட்டு அதை குறைய மட்டும் நினச்சி பார்க்க, நிறைய பார்க்கல.
ம் ம். சரி சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக.
நமக்குள்ள நிறைய குறைகள் இருக்குது, நம்ம கிளியர் பண்ணாலே சரியாயிடும்.
உண்மையா உண்மை. நமக்குள்ள நிறைய குறைகள் இருக்குதான்.
ஆமாம், நம்ம வேணும், நாட்டுப்பற்று வேணும்.
நாட்டுப்பற்று கொஞ்சமாவது வேணும்.
உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். நம்ம தன்னைத்தானே அறியல முதல்ல, தன்னை அறிஞ்சாலே போராடலாம், பெரிய ஆளாகலாம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. போராடலாம் கண்டிப்பாக. ம்.
சரி, பழைய பாட்டில் அவர் நல்ல ஒரு பாட்டு பாடுங்க தலைவரே.
பழைய பாட்டு இல்லைங்களா?
ஆமாம், நல்ல ஒரு தத்துவ பாட்டு பாடுங்க.
சிவாஜி கணேசன் பாட்டு ஒன்று இருக்கு.
ஆ
ஆறு மனமே ஆறு, ஆண்டவன் கட்டளை ஆறு,
ஆ, ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆ, ஆசை கோபம்.
ஆசை கோபம்.
மேடம் சேர்ந்து பாடுங்க. ஐயோ, ஆ, ஆறு மனமே ஆறு, நானும் கேட்டிருக்கேன்.
பாடு பாடு பாடு. ஆறு மனமே ஆறு, ஆண்டவன் கட்டளை ஆறு. இல்லையா?
ஆசை கோபம் களவு எல்லாம் மாட்டணும் அப்படின்னு வரும்.
கலவு. ஆமாம் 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 ஆமாம்.
அந்த பாட்டை மறந்து போச்சு.
மறந்து போச்சு.
அந்த பாட்டை நான் கை கொண்டாலே பெரிய ஆளாகிடலாம் தோணுது இல்லையா?
உண்மையா உண்மையா. கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி சரி, பாட்டை மறந்து போச்சு. அப்போ வேற ஏதாவது முக்கிய செய்தி இருக்கா?
ஆ, பாட்டு மறந்து போச்சு. வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை,
மக்கள் வந்து நல்ல ஒரு அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும்.
தேர்ந்தெடுக்கணும் இல்லையா?
குறிப்பாக லஞ்சம் வாங்காமல், ஓட்டுக்கு பணம் வாங்காமல், வந்து பணம் கொடுத்தா கூட எங்களுக்கு வேணாம்னு சொன்னாவே அந்த அரசியல்வாதிகள்லாம் திருந்திடுவாங்க.
ஆ, ஓ, அப்படிதான் இல்லையா?
கண்டிப்பாக திருந்தி நல்லது செய்வாங்க.
ஆ
மக்கள் பணத்தை கை நீட்டி அந்த 500 ரூவா காசு ஒரு நாளைக்கு கூட அந்த செலவு பத்தாது.
ஆ,
ஆனால் அதை கை நீட்டி நம்ம வாங்குறது தான் மிகப்பெரிய தவறு. நம்ம தான் முதல் குற்றவாளி.
சிக்கலாக போயிடும். அப்படிதான் இல்லையா? நம்ம தான் குற்றவாளி இல்லையா?
ஆமாம், நம்ம தான் குற்றவாளி கண்டிப்பாக.
நம்ம குற்றத்தை பண்ணிட்டோம், அடுத்தவனை குற்றம் சொல்லியா?
நம்ம குற்றத்தை பண்ணிட்டு நம்ம அரசியல் தலைவர் மேலே பழி போடுறது ரெண்டாம் பட்சம் தான்.
ஆ, ரெண்டாம் பட்சம் தான் இல்லையா?
ஆனால் முதல் குற்றவாளி நம்ம தான்.
நம்ம தான் இல்லையா? அப்போ நம்ம திருந்தணும்.
அந்த பணத்தை வாங்காமல் எனக்கு வேணாங்க, நான் உழைச்சி சம்பாரிச்சுக்கிறேங்க, இந்த பணத்தை வேணாம்னு சொல்லிட்டாவே கண்டிப்பாக அரசியல்வாதிகள் திருந்திடுவாங்க.
ஆ, நம்ம அந்த காலத்தில் இந்த பாலம் கட்டின தலைவர் தெரியுமா யாருன்னு?
ஆ, காமராஜர் தெரியுங்க.
ஆ, அப்போ அவர் அன்னைக்கு செய்த மாதிரி சேவைகள் செய்திருந்தா
அன்னைக்கு வந்து இந்த பாலம் கட்டும் போது 57 லட்ச ரூபா என்னமோ எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க.
ஆ
அதை 45 லட்சத்துக்கு முடிச்சு, இன்ஜினியர் முடிச்சு மிச்ச காசை கொடுத்துருக்காரு கவர்மெண்ட்டுக்கு.
மீதி காசையும் கொடுத்துருக்காரு. ஆ,
ஆனால் அது மாதிரி இன்னைக்கு ஒருத்தர் கூட ஒரு இன்ஜினியர் பார்க்க முடியாது.
ஒன்றும் பார்க்க முடியல.
இன்னைக்கு ஒரு சின்ன பாலம் கட்டணுமாவே அது எக்ஸ்ட்ரா தான் காசு ஆக்குறாங்க தவிர, அது காமராஜர் காலத்துலேயே அந்த நல்ல இன்ஜினியரு, நல்ல அரசியல் தலைவர்கள் இவங்கெல்லாம் போயிட்டாங்க.
ஆமாம், ஆ, எல்லாம் அவர் அந்த அளவு நேர்மையாக இருந்தார் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக நேர்மையாக இருந்தார்.
அவர் நேர்மையாக இருந்தனால நம்ம இந்த இடத்துல இன்னைக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் மாதிரி ஒரு படிக்காத மேதை, படிக்காத அறிவாளின்னா அவர் தான், காமராஜர் தான்.
அவர் ஆ, அவர் தான் இல்லையா? ஆ, சரி, ரொம்ப பிடிக்கும்.
காமராஜரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், அவருடைய படத்தோட நான் வீட்டிலேயே வச்சுருக்கிறேன்.
சரி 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 சரி, பிடிக்க மட்டும் இல்லை, அதை மாதிரி தலைவர்களை உருவாக்கணும் இல்லை.
அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
நாலு வார்த்தையாவது பேசுவோம் நம்ம.
உருவாக்குறதுக்கு கண்டிப்பாக நம்ம பாடுபடணும். நம்ம தான் உருவாக்க முடியும் தலைவரை.
ஆமாம், நம்ம நாலு வார்த்தை பேசினாலே சில ஆட்கள் நினைக்கும், சரி அவரும் பேசிட்டு இருக்காரு, நம்ம அப்படி ஆனா என்ன அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கொஞ்சம் கஷ்டம்தான். நேர்மையாக நீதியாக இருக்கணும்னா கஷ்டம் அதிகமாக இருக்கும்.
ரொம்ப கஷ்டம்தான். அது பழகிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், எல்லாருமே அந்த நேர்மை கோட்டுக்கு வந்துடுவாங்க.
வந்துடும் இல்லையா?
ஆமாம், வந்துட்டாங்கன்னா இப்போ நம்ம நாடும் எங்கேயோ போயிடும், நல்லா ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுவாங்க.
சரி சரி சரி. உங்கள் கூட நிறைய ஆட்கள் வந்தாங்களா? நீங்கள் தனி?
இல்லை, நாங்கள் இப்போ ஃபேமிலி மட்டும் தான் வந்தோம்.
ஓ ஓ, 4 பேர் அவ்வளோதான்.
நான், என் குழந்தை, மனைவி. ஆமாம், 4 பேர் தான் வந்தோம்.
சரி சரி சரி. ஏதாவது மறக்க முடியாத சம்பவங்கள் இருக்கா அங்கே?
இங்கே மறக்க முடியாத சம்பவம்லாம் ஒவ்வொரு முறையும் இங்கே வந்து மறக்க முடியாமல் தான் இருக்குது.
அப்படிதான் இருக்கு இல்லையா?
ஆமாம், அது மாதிரி இருக்குது.
சரி, நானும் திருச்சியை சுற்றி பார்த்துருக்கேன் நிறைய தடவை.
ஆ ஆ கல்லணை.
முக்கொம்பு, கரிகாலன் கட்டின கல்லணை, இதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஆமாம், ஆமாம், இன்னைக்கு உலகத்திலே முதல் முதல் கட்டிய அணை கல்லணை இல்லையா?
இங்கேயும் நல்லா இருக்குது. ஆமாம், கல்லணை கல்லணை எப்போ பார்த்தாலும் பயங்கரமாக தான் இருக்குது.
ஆமாம்,
மேலே மேல் பக்கம் முக்கொம்பு.
இன்றைக்கும் உலக நாடே அதிசயப்படுதுன்னா கல்லணையை பார்த்தா அதிசயப்படுது, எப்படி கட்டினாங்க அப்படின்றது.
ஆமாம் ஆமாம், அந்த
முத முத ஒரு நீர் தேக்கம் மக்களுக்கு வேணும்னு கண்டுபிடிச்சவர் கரிகாலன் தான். அதே மிகப்பெரிய ஒரு அறிவாளி.
ஆமாம்
2000 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி கட்டியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அவர் கட்டின தான் இன்னும் இது வரைக்கும் நிற்கிது.
ஆ
அது மாதிரி ஒரு அதிசயமான ஒரு இதுதான் கல்லணை.
சரி சரி. இங்கே பைனாப்பிள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்களா? இந்த சாப்பிடலையா?
இல்லை, பைனாப்பிள் சாப்பிடல. நம்ம அவங்களுக்கு கொல்லிமலை பழம்.
அங்கே உங்கள் ஊரில் இருக்கிறோட விலை கம்மியாக இருக்கும் இல்லையா?
இல்லை இல்லை, கொல்லிமலை பழம் கம்மியாக இருக்கும்.
அப்படியா? இதோட கம்மியா அங்கே?
ஆ ஆமாம், இதே ரேட்டு தான், இதே ரேஞ்சில் தான் இருக்கும்.
இதே ரேட்டு தான். ஆ ஆ ஆ.
கொல்லிமலை இதெல்லாம் ஒரே ரேஞ்சில் தான் இருக்கும்.
சரி, செய்தியை முடிக்கலாமா? வேறு ஏதாவது செய்தி இருக்கா?
ஆ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஒன்றும் இல்லை. சரி, வெற்றி உண்டாகட்டும். இப்படி சொல்லுங்கள்.
ஓகே.
ஓகே, மகிழ்ச்சி.